சாதகம் பார்த்தாச்சு, சோசியம் பார்த்தாச்சு, எல்லாமே பேசி பார்த்தாச்சு. உடம்புல சத்து இருக்கும் போதே பிள்ளைக்கு ஒரு மாலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆடி அமாவாசை முடிஞ்சோன்னா வரணும். ஆந்திராவா? சரி. கருப்பசாமி பொண்ணுக்காக கேட்க வந்தாரு. நான் மட்டும் உட்கார, மத்தால ஓடு. இந்த மண்ணுக்கு இது வந்து எத்தனாவது முறை?
நாலாவது.
நாலாவது முறை. போய் காலையில் வந்துக்கிறோம். ஒரே ஒரு முறை கருப்பசாமி ஒரு வாக்கு வச்சு என்னுடைய அறையில கேட்டேன்.
ஆமாம் சாமி.
அதுக்கப்புறம் வாக்கு வரல. சொல்ல விளக்க முடியுதா? ஆனால் இப்ப வந்து பார்த்தோம்னா இடம் விட்ட இடம் வந்து பிள்ளைய காப்பாத்துறதுக்காக ஊரு விட்டு ஊரு பிழைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஆமாம் சாமி.
இந்த புள்ள வந்து அவளுக்கு ஒரு மாங்கல்யம் அமைக்கணும். ஆனா புள்ள ஒத்துக்க மாட்டேங்குது. நான் சொல்ற போது சாதகம் பார்த்தாச்சு, சோசியம் பார்த்தாச்சு, எல்லாமே பேசி பார்த்தாச்சு.
ஆமாங்க சாமி.
புள்ள வந்து மாங்கல்யத்துக்கு வந்து பிடிபட மாட்டேங்குது. உடம்புல சத்து இருக்கும் போதே பிள்ளைக்கு ஒரு மாலை எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா புள்ள வந்து பார்த்தோம்னா முரண்டு பிடிக்குது. நீ தான் மனசு வைக்கணும் அப்படின்னு என் காலை பிடிச்சி கேட்கும் பொழுது கருப்பசாமி சொன்னேன், வரணும் வந்துருச்சா, போய் காலை வந்துட்டோடியா ஓடு, உன் பிள்ளைக்கு வந்து வரணும் வரும்டா. நான் கருப்பசாமி ஆடி அமாவாசைக்கு முன்னாடியே சொல்லிவிட்டேன். ஆடி அமாவாசை முடிஞ்சோன்னா வரணும். வந்துருச்சா?
வந்துருச்சு சாமி.
ரெடி ஆயிருச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிருச்சு. போய் காலை வந்துட்டோடியா. அவ்வளவுதான், முடிஞ்சாச்சு. வேற என்ன வேணும்? கருப்பசாமிக்கு என்ன பண்ணி தருவார்?
பிள்ளை கல்யாணமைக்கு கையில் காசு இல்லை சார்.
அவ்வளவுதான். எவ்வளவு வேணும்?
நீங்கள் பார்த்து கொடுங்க சார்.
எவ்வளவு வேணும்?
5 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா இருந்தா நீங்களே பார்த்து கொடுங்க சாமி.
போதுமா? எவ்வளவு வேணும்? ஒரு 5 லட்ச ரூபா தரேன். ஏதோ ஒரு வழியில் ஒரு 5 லட்ச ரூபா தரேன். போய் கால் வந்துட்டு ஓடு.
சரி
karupasamy 5 லட்ச ரூபா பணத்தோட கருப்பசாமி விசேஷம் நான் கருப்பசாமி நடத்தி கொடுத்துறேன்.
சரி.
தைரியமா போ, ஓடு.
நான் வந்து ஆந்திராவிலிருந்து வரணுங்க. என் பேர் தமிழ் செல்வி. 18ஆம்படி கருப்பணசாமி நல்லா வாக்கு சொல்லுவாருன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு வந்தேன். சாமி என் கஷ்டத்தை சொல்லிக்கிட்டேன். சாமி நான் நிறைவேற்றி தர்றேன், என் பொண்ணுக்கு மாலை எடுத்து தர்றேன் அப்படின்னு சொன்னார். ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்தேன். சாமி என் பொண்ணுக்கு சீக்கிரமாக கல்யாணம் அமைஞ்சிரும்னு சொன்னார். சாமி அமைச்சு கொடுத்துட்டாரு.
ஒரே வாரத்திலே.
நான் ஒரே வாரத்திலே என் பொண்ணுக்கு கல்யாணம் அமைஞ்சிருச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷம் 18ஆம்படி கருப்பணசாமிக்கு.